Goodbye, bye-bye, and I'll be back. Gather round her, mother's lady.
Karate master Shihan Hussaini cancer நோயினால கடந்த சில மாதங்களா அவதிப்பட்டுட்டு வந்த நிலையில இன்னைக்கு காலையில அவர் உயிரிழந்திருக்காரு. பாலச்சந்தர் அவர்களுடைய இயக்கத்துல வெளியான புன்னகை மன்னன் திரைப்படத்தின் மூலியமா தான் தமிழ் சினிமாவுல shihan hussaini அவர்கள் அறிமுகமானாரு. அதன் பிறகு விஜயுடைய பத்ரி திரைப்படத்திலையும் அவருக்கு மாஸ்டரா இவர் நடிச்சிருப்பாரு. இவரு கராத்தே மற்றும் வில்வித்தையில பல சாதனைகளை பண்ணிருக்காரு. மெகா டிவில ஒளிபரப்பான அதிரடி சமையலுங்கிற நிகழ்ச்சியின் மூலியமா மக்கள் மனதுல இடம் பிடிச்சாரு. கடந்த மார்ச் மூணாம் தேதி தான் இவருக்கு ரத்த புற்றுநோய் இருக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. அதற்கான சிகிச்சையை தான் இவர் அப்பல்லோ மருத்துவமனையில எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில தான் அவருக்கு கொடுத்த சிகிச்சை பலனளிக்காம அவர் இறந்து போயிருக்காரு. அவருடைய உடல் இப்போ பெசன்ட் நகர்ல இருக்க அவருடைய வீட்டுல அஞ்சலி செலுத்துறதுக்காக வைக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு மதுரையில இருக்க அவருடைய சொந்த ஊருக்கே கொண்டு செல்லப்படுறதா சொல்லியிருக்காங்க. shihan hussain shihan hussain சாகிறதுக்கு முன்னாடி அவருடைய பாடியை அனாட்டமி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக டொனேட் பண்றதா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய இதயத்தை மட்டும் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயே திருப்பி ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அவருடைய ஃபேமிலிக்கு எங்களுடைய சேனல் சார்பா ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம்.